ஸ்ரீ தேவி பாகவதத்தில் முதல்ஸ்கந்தத்தில் பாகவதத்தின் பகுப்புகள். சூத முனிவர் பதில் கூறுகிறார். மகரிஷிகளே, மகாத்மாக்களான நீங்கள் பெரும் புண்ணியத்தை தரக்கூடிய தேவி பாகவதத்தை சொல்லும்படி என்னிடம் கேட்டீர்கள். அதுவே என் பெரும் பாக்கியமாகும். முனிவர்களே, ஆதி பராசக்தியான தேவி மேன்மை மிகுந்தவள், மனதை கவர்பவள், முக்திக்கு முதன்மையானவள், முப்பெரும் கடவுளராலும் பூஜிக்கப்பட்டவள், முனிவர்களின் தியானத்திற்கு எப்பொழுதுமே உகந்தவள். அத்தகைய பராசக்தியின் திருவடி தாமரைகளை வணங்குகிறேன். அந்த தேவியின் திருப்பெயரால் பிரபலம் பெற்றதே ஸ்ரீ தேவி பாகவத புராணமாகும். அது சகல வேத சாஸ்திரங்களுக்கும் சமமானது. நவரச கதைகளோடு சகல சுவைகளும் பொருந்தியது. ஆக மங்கள அனைத்திலும் உன்னதமானது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேவி பாகவத புராணத்தை உங்களுக்கு விவரித்து சொல்கிறேன். எந்த பராசக்தியை வித்தை என்றும் ஆதியானவள் என்றும் எல்லாம் அறிந்தவள் என்றும் சம்சார பந்தங்களை விடுவிப்பதில் அதிசாமர்த்தை என்றும் சகல உயிர்களின் இதய கமலங்களிலே வீற்றிருப்பவள் என்றும் துஷ்டர்களால் அறியப்படாதவள் என்றும் துறவிகளால் தியானிக்கப்படுபவள் என்றும் வேதங்கள் கூறுகின்றனவோ அந்த பராசக்தி என் உள்ளொளியிலே தோன்றி எப்பொழுதுமே எனக்கு மாசற்ற புத்தியை வாழ்வாக. முக்குணங்களால் அமைந்திருக்கும் தனது சக்தியினால் பராசக்தியே இந்த அகில உலகத்தையும் படைக்கிறாள், காப்பாற்றுகிறாள். கால முடிவில் இந்த உலகத்தையும் அழித்து தான் மட்டும் தனித்து நின்று விளையாடுகிறாள். அத்தகைய ஜெகன் மாதாவான பராசக்தியை என் இதயத்தால் தியானிக்கிறேன். வேதங்களை கற்றுணர்ந்தவர்களும் புராணிகர்களும் பிரம்ம தேவனே இவ்வுலகங்களை எல்லாம் படைத்த சிருஷ்டிகர்த்தா என்று புகழ்ந்து போற்றுகிறார்கள். ஆனால் அந்த பிரம்மனோ விஷ்ணுவின் தொப்புள் கொடி தாமரையிலிருந்து உற்பத்தியானான் என்றும் அவர்களே கூறுகிறார்கள். இதிலிருந்தே பிரம்ம தேவனும் விஷ்ணுவும் படைக்கும் தொழிலுக்கு உபகரணங்களே தவிர சிருஷ்டி தொழிலை சுதந்திரமாக செய்யும் தனி ஆற்றல் அற்றவர்கள் என்பது தெளிவாகிறது. உலகங்களின் முடிவு காலத்தில் விஷ்ணுமூர்த்தியோ ஆதிசேஷனாகிய நாகப்படுகையில் படுத்து உறங்குகிறார்கள் என்றும் அப்போது அவரது நாபி கமலத்திலிருந்து பிரம்மன் உற்பத்தியாகிறான் என்றும் அந்த விஷ்ணுவுக்கு 1000 தலைகளுடைய ஆதிசேஷன் ஆதாரமாக இருக்கிறான் என்றும் கூறப்படுகிறது. அப்படியானால் விஷ்ணுமூர்த்தியான அந்த ஆதிசேஷ சயன பெருமானை எப்படி ஆதி பகவான் என அழைக்கலாம்? பெருவெள்ளமாகிய கடல் நீர் முழுவதும் ஒரே மாதிரியான உப்புசமாகவே இருக்கிறது.
அந்த ரசரூபமாகிய ஜலமோ அதை ஏற்கும் ஆதார பாத்திரமில்லாமல் ஒருபோதும் தனித்திருக்க முடியாது. அதுபோலவே சகல உயிர்களிடமும் தேவியானவள் சக்தி ரூபமாக வியாபித்திருக்கிறாள். ஆகையால் அந்த ஜெகன் மாதாவையே நான் சரணடைகிறேன். தாமரை ஆசனத்தில் வீற்றிருக்கும் பிரம்ம தேவனோ முன்னொரு காலத்தில் விஷ்ணுமூர்த்தி யோக நித்திரை புரிவதை அறிந்து தேவியையே தியானித்து துதிக்கத் தொடங்கினான். அந்த தேவியை நானும் வணங்குகிறேன். சகல குண உருவமாகவும் நிர்குண உருவமாகவும் மாயா பந்தத்தை தருபவளாகவும் பந்தமற்ற ஜீவன் முக்தியை தருபவளாகவும் அந்த பராசக்தியை விளங்குகிறாள். அந்த தேவியை நான் தியானித்து தேவி பாகவத புராணத்தின் பகுப்பு முறைகளை முதலில் சொல்கிறேன், கேளுங்கள். ஸ்ரீமத் பாகவத என்ற இந்த புராணம் மகாத்மா வியாச மகரிஷியால் நன்றாக பரிசோதிக்கப்பட்டு 18,000 ஸ்லோகங்களாகவும் 12 ஸ்கந்தங்களாகவும் 318 அத்தியாயங்களாகவும் இயற்றப்பட்டுள்ளது. சர்க்கம், பிரதிசர்க்கம், வம்சம், மன்வந்தரம், வம்சானு சரிதம் எனப்படும் ஐவகை இலக்கணங்களும் இப்புராணத்தில் அமைந்துள்ளன. சர்க்கம் நிர்குண உருவமாகவும் எங்கும் நிறைந்ததாகவும் எதிலும் வியாபித்ததாகவும் எல்லா உலகங்களுக்கும் ஆதாரமாகவும் யோக சாத்தியமாகவும் எந்த ஒரு சிவசக்தி அடிப்படை பொருளாக இருக்கிறதோ அந்த பராசக்தி ஒரு கூத்தினால் சாத்விகம், ராஜசம், தாமசம் என்னும் மூன்று சக்திகளாக மாறி அச்சக்திகளில் சாத்விக சக்தி மகாலட்சுமி எனவும், ராஜச சக்தி சரஸ்வதி எனவும், தாமச சக்தி மகாகாளி எனவும் பெயர் பெறும் என்று கூறி சிருஷ்டி முதலான தொழில்களை முன்னிட்டு அந்த மூன்று சக்திகளின் திருமேனிகள் கை கொள்ளப்படும் என்றும் கூறி அவர்களின் தோற்றங்களை விவரிப்பது சர்க்கமாகும். பிரதிசர்க்கம் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களை ஏற்றுவதற்காக முறையே பிரம்மா, விஷ்ணு, ருத்திரர் என்போரின் உற்பத்தியை கூறுவது பிரதிசர்க்கமாகும். வம்சம் சந்திரன், சூரியன், அக்னி ஆகியோர்களால் உற்பத்தியான இரண்யகசிபு முதலான அசுரர்களின் வம்சத்தை விவரிப்பதாகவும். மன்வந்தரம் சுவயாம்பு முதலான 14 மனுக்களுடைய மன்வந்தரங்களின் வேறுபாட்டையும் அவர்களின் கால அளவுகளையும் விவரிப்பதாகவும். வம்சானுசரிதம் மேலே சொன்ன மனுக்களின் வம்ச வரலாறுகளை விவரித்து கூறுவதாகும். இவை ஐந்தும் புராண லட்சணங்களாகும். இவற்றை இயற்றிய வியாச முனிவர் இவையன்றி வேத சம்மதாகவும் ஐந்தாவது வேதமாகவும் மகாபாரதம் என்னும் மாபெரும் இதிகாச மகா காவியத்தை இயற்றினார். அந்த இதிகாசம் 1,25,000 கிரந்தங்களை கொண்டதாகும். இவ்வாறு சூத முனிவர் கூறியதும் சவுனகாதி முனிவர்கள் அவரை நோக்கி, எல்லாம் அறிந்த ஞானியே, யாவற்றையும் பூரணமாக தெரிந்துள்ள நீங்கள் புராணங்கள் என்பவை யாவை என்று எங்களுக்கு விரிவாக கூற வேண்டும். இந்த நைமிசாரண்ய வாசிகளான நாங்கள் எல்லோரும் ஒரு சமயம் கலிகாலத்தின் கொடுமைக்கு மிகவும் அஞ்சினோம். அப்போது பிரம்மதேவர் எங்களுக்கு மனோகரமான ஒரு சக்கரத்தை கொடுத்து, நீங்கள் அனைவரும் புண்ணிய ஸ்தலம் ஒன்றை நாடி இந்த சக்கரத்தை பின்பற்றி செல்லுங்கள். அது எந்த இடத்தில் சிதறுண்டு விழுகிறதோ அந்த இடம்தான் புண்ணிய ஸ்தலமாகும். அந்த இடத்தில் ஒருபோதும் கலிதோஷம் நெருங்காது. ஆகவே கிருதயுத காலம் வருகிற வரை நீங்கள் அனைவரும் அங்கேயே தவம் செய்து கொண்டிருங்கள் என்று கட்டளையிட்டார். நாங்கள் சகல தேசங்களையும் காண வேண்டும் என்கிற ஆவலினால் அந்த சக்கரத்தை வேகமாக பின்தொடர்ந்தோம். வெகு வேகமாக சுழன்று கொண்டே சென்ற அந்த சக்கரம் இந்த இடத்தில் தான் சிதறுண்டு விழுந்தது. நாங்கள் அதை பார்த்தோம். அதனால் இந்த வனத்திற்கு நைமிசாரண்யம் என்ற பெயர் ஏற்பட்டது. இது மிகவும் தூய்மையான இடமாகும். இங்கு கலிதோஷம் நுழையாது. எனவே மாமுனிவர்களும் மகான்களும் சித்தர்களும் நானும் இந்த வனத்தை வாசஸ்தலமாக கொண்டோம். அன்று முதல் இங்குள்ள முனிவர்கள் யாவரும் பசுக்கள் கிடைக்காமல் மாவால் செய்த பசுக்களையும் தாவர வர்க்கங்களையும் கொண்டு யாகங்கள் செய்து வருகிறார்கள். இது போலவே கிருதயுகம் வரும் வரையில் நாங்கள் இந்த வனத்திலேயே காலம் கழிக்க வேண்டியதாக இருக்கிறது. சூத முனிவரே, எங்களது புண்ணிய பலன்கள் தான் நீங்கள் இந்த வனத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். ஆகையால் புனிதமான இந்த புராணத்தை நீங்கள் கூறியருள வேண்டும். நீங்கள் எப்படி ஞான போதனைகளை செய்வதில் மேதையாக திகழ்கிறீர்களோ அவ்விதமே நாங்கள் அனைவரும் கவலையாதிகளை விட்டொழித்து மன ஒருமைப்பட்டு இந்த புராணத்தை கேட்க ஆர்வம் மிகுந்தவர்களாக இருக்கிறோம். இந்த புராணத்தை அறம், பொருள், இன்பம் முதலான தர்மார்த்த காம போகங்களின் உயர்வு விதிமுறைகளை கூறப்படுகிறதோ அத்தகைய புண்ணியமான மங்கள குணம் வாய்ந்த புராணம் இந்த தேவி பாகவதமே ஆகும். இந்த பாகவதம் கதை பரவித்யா வடிவம் என்றும் இதனால் மோட்சம் சித்திக்கும் என்றும் வியாச முனிவர் கூறியதாக நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள். வியாச மகரிஷி கூறிய பல புராணங்களை நாங்கள் கேட்டதோடு திருப்தி அடைந்து விடவில்லை, மேன்மேலும் கேட்கவே விரும்புகிறோம். எனவே எந்த பாகவதம் எல்லா வகையான பண்புகளுக்கும் குணங்களுக்கும் முக்கிய உறைவிடமாகவும் தூய்மையாகவும் உலக மாதாவின் திருநடனம் போல விசித்திரமாகவும் தீய அழுக்குகளை அழிவுறச் செய்வதாகவும் இஷ்ட விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு மூலமாகவும் பகவதியான தேவியின் திருப்பெயருடன் இணைந்திருக்கிறதோ அந்த பாகவதத்தை கூறியருள வேண்டும்.